அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் எனக்கு நிறைய நீ கொடுத்துருக்கிற, இதையும் எனக்கு நீ கொடு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். இது அவனுடைய வாக்குறுதி. இப்ப அவனுடைய அடிமை யார்? அவனை விளங்கியவர்கள் தான் அவனுடைய அடிமை. அல்லாஹ் யாருன்னே தெரியாதுன்னா அப்ப எப்படி அல்லாஹ்வுடைய அடிமையாக முடியும்? என்னுடைய அடிமை என்று கேட்டா நான் நிச்சயமாக கொடுப்பேன். நான் அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன், அவனுக்கு பக்கத்துல தான் இருக்கிறேன், தூரத்துல எங்கேயோ இல்லை, பக்கத்துல இருக்கிறதான் கலிமா. நான் தான் கொடுத்தவன், நான் தான் கொடுப்பவன். நான் கொடுத்தவன் என்பதை முழுமையான மனதோடு, முழு மனதோடு நம்பு. அப்பொழுது நீ கேட்டதை விட அதிகமாக நான் கொடுப்பேன். நீ கேட்டதையும் கொடுப்பேன், கேட்காததையும் கொடுப்பேன். கொடுப்பதற்காகத்தான் இருக்கிறேன். அதான் அல்லாஹ் சொல்றான், லா இலாஹா, என்னை தவிர கொடுப்பவன் யாரும் இல்லை, கொடுப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன், நான் தான் கொடுப்பவன், என்னை தவிர கொடுப்பவன் யாரும் இல்லை. ஆனால் நீ விளங்க வேண்டும், கொடுப்பவன் என்னை தவிர யாரும் இல்லை என்று நீ விளங்க வேண்டும். அப்பதான் நான் கொடுப்பேன். அதுக்கு அதை விளங்காட்டி கொடுக்காம விட்டுற மாட்டேன், தேவையான அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். விளங்கி விட்டால் வாரி வழங்குவேன். இந்த கலிமா நமக்கு போதும். அல்லாஹ்விடமிருந்து வாங்குவதற்கு கலிமாவை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. இப்போ கலிமாவை விட்டுட்டு ஒரு நொடி கூட வாழ்க்கை இல்லை. நமக்கு நம்பிக்கை வேணும். முதல்ல அவன்தான் கொடுத்திருக்கிறான், அவன் அதிகமாகவே கொடுத்திருக்கிறான். அந்த நன்றி உணர்வு வேணும். நான் கேட்டால் அவன் கொடுப்பான். அவன்தான் கேட்க சொல்லியிருக்கிறான். அவன் தான் என்ன சொல்லியிருக்கிறான்? கேளுங்கன்னு யார் சொன்னது? அல்லாஹ் சொன்னானா இல்லையா? எதுக்காக சொன்னான்? ஏமாத்துறதுக்காக சொன்னானா? நிஜமாக கேட்டுக்கிட்டே இரு, நான் உனக்கு வந்து கொடுக்காம அப்படியே ஏமாத்திக்கிட்டே இருப்பேன். இப்போ நம்மை ஏமாற்றுவதற்காக அவன் சொன்னானா, இல்லை நமக்கு கொடுப்பதற்காக சொன்னானா? அல்லாட்ட கேட்டுட்டோம், நம்பணும். என்ன நம்பணும்? நிச்சயமாக கொடுக்க போறான். நிச்சயமாக நான் கேட்டதை அவன் என்ன செய்ய போறான்? கொடுக்க போறான். நம்ம கேட்டுட்டு மறந்துட்டு போயிடுறோம். பள்ளிக்கு வரோம், தொழுகிறோம், துவா செய்கிறோம். துவா செய்யும் பொழுது நம்முடைய தேவைகளை எல்லாம் சொல்லி அல்லாட்ட கேட்குறோம். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறோம்?
நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஞாபகம் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு போகிறோமா? மறந்துடுறோம். அதுக்கப்புறம் திரும்ப வரும்போது திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்குறோம். அதான் பிரச்சனை. இதை இன்னும் நம்ம ஆழமாக விளங்கணும். விளங்கினாலும் வேறு விதத்தில் பார்த்தா, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன், அல்லாஹ் கொடுப்பான், இது சாதாரணம். அவன் கொடுக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறான், அதனால என்ன கேட்க வச்சிருக்கிறான்.